AstroTV Adidhiyan நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் துலா ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் தனது சுயசாரத்தில் செல்வதனால என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, துலா ராசிக்காரர்களுக்கெல்லாம் சனி பகவான் தற்போது ராசிக்கு ஆறாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரையும் ஆறாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். அதே போல குரு பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல தனது சொந்த நட்சத்திரத்துல பயணம் செய்து கொண்டிருக்கிறார். ஐந்தாம் இடத்துல ராகுவும் பதினோராம் இடத்துல கேதுவும் சஞ்சாரம் செய்கிறார்கள். ஜனவரி இருபதாம் தேதியிலிருந்து மே மாதம் இருபதாம் தேதி வரையும் இந்த நான்கு மாதங்கள் சனி பகவான் தனது சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பயணம் செய்திருக்கிறார். அப்ப துளாராசிக்காரர்களுக்கு முதல் தர யுகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் அதுவும் பலமான ஆறாம் இடத்துல அமர்ந்து அதுவும் தனது சொந்த நட்சத்திரத்துல பயணம் செய்வதனால துளாராசிக்காரர்கள் வாழ்க்கையில இந்த காலம் ஒரு அதிர்ஷ்ட காலம் அப்படின்னு சொல்லலாங்க. துளாராசிக்காரர்களுக்கு நிலையான வேலை இல்லாதவங்களுக்கு பாருங்க, நிலையான வேலை கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும் மே மாதம் இருபதாம் தேதிக்குள்ள. அதே போல சுலப கடன் கிடைக்கும். பேங்கில் ஏதாவது லோன் கேட்டிருந்தீங்கன்னா அந்த லோன் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். இந்த மே மாதம் இருபதாம் தேதிக்குள்ள பாருங்க, உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல நோய் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உடல் ரீதியாக ஏதாவது பாதிப்பு இருக்குது அப்படின்னா ஒரு நல்ல மருத்துவர் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க மே மாதம் இருபதாம் தேதிக்குள்ள. அதே போல் வழக்கு இருந்தால் அது சாதகமாக முடியும் இந்த காலகட்டத்தில். அப்போ பாருங்க, வழக்கு ரீதியாக இருந்த மன உளைச்சல்கள்லாம் இந்த காலகட்டத்தில் மாறி வழக்கினால உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் உண்டு, அதன் மூலம் ஆதாயம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அப்ப ஆறாம் இடத்துல சனி பகவான் சொந்த நட்சத்திரத்துல பயணிப்பது பாருங்க மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டங்களை இந்த காலகட்டத்தில் துளாராசிக்காரர்கள் பார்க்க முடியும். மேலும் துளாராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கும் அதிபதிங்க. நாலுக்கும் ஐந்துக்கும் உடைய சனி பகவான் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். அப்ப மே மாசம் இருபதாம் தேதி வரைக்கும் தனது சொந்த நட்சத்திரத்துல பயணிப்பதனால அவர் ஐந்தாம் அதிபதிங்கிறதுனால நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை தெரிவிக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுப்பார். அதே போல பிள்ளைகள் வழியில ஏதாவது தடைப்பட்ட சுபகாரியங்கள் நடப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பூர்வீக சொத்து மூலம் அதிர்ஷ்டம் உண்டு. ஒரு சிலருக்கு ரேஸு, லாட்டரி போன்ற விஷயத்துல பரிசு கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். வராத பணமெல்லாம் இந்த காலகட்டத்தில் வந்து சேரும். துலா ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் குரு பகவான் வீட்டில் தனது சொந்த நட்சத்திரத்தில் பயணிப்பது. அப்ப இந்த காலகட்டத்தில் புதிய திட்டங்கள் போடுவீங்க. அந்த திட்டத்தில் மூலம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரும். அந்த திட்டங்கள் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் வெற்றியில முடியும்.
அதே போல் புதுசாக ஏதாவது வண்டி வாகனம் வாங்கணும், புதுசாக ஏதாவது தொழில் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலம் அதிர்ஷ்ட காலம். புதிய முதலீடுகள் பாருங்க அதிர்ஷ்டம் தரும். இந்த காலகட்டத்தில் வியாபாரத்தில் தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் நல்ல விலைக்கு விற்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு அபிவிருத்தியை இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும். சொந்த பந்த பகை இந்த காலகட்டத்தில் மாறும். சொத்து வகையில் அதிர்ஷ்டம் உண்டு. புதுசாக ஒரு சிலர் இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, கார் வாங்குறது, போர் போடுறது, இது போன்ற சுப காரியங்களை சுப செலவுகளை இந்த காலகட்டத்தில் செய்ய முடியும். அப்ப துளாராசிக்காரர்கள் அசையா சொத்துல முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகளை இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும். நீண்ட காலமாக கட்டி முடிக்கப்படாத வீட்டை கட்டி முடிக்கலாங்க. எழுதப்படாத இடத்தை இந்த காலகட்டத்தில் எழுத முடியும். அதே போல ஒரு சிலர் வெளிநாடு போய் படிக்கணும், உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் பூர்த்தியாகும் இந்த காலகட்டத்தில். அப்ப மே மாதம் இருபதாம் தேதி வரையும் உள்ள காலங்கள் மிக்க அதிர்ஷ்ட காலங்கள். ஒரு சிலர் சொந்தமாக ஏதாவது தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகளையும் மே மாதம் இருபதாம் தேதிக்குள்ள கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு பிறப்பு காலத்துல பாருங்க, ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகுவோ கேதுவோ இல்லை அப்படின்னா இந்த காலம் உங்களுக்கு மிக்க அதிர்ஷ்ட காலங்கள் அப்படின்னு சொல்ல முடியும். உங்களுக்கு பிறப்பு காலத்துல ஆறாம் இடத்துல சுக்கிரனோ குருவோ இருந்தால் புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள், அசையா சொத்து மூலம் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் குடும்ப வாழ்க்கையில முன்னேற்றம், திடீர் பணவரவு, இப்படி பாருங்க நிறைய அதிர்ஷ்டங்களை பார்க்க முடியும். அப்ப உங்களுக்கு பிறப்பு காலத்துல ராசிக்கு ஆறாம் இடத்துல குருவோ சுக்கிரனோ இருந்தால் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் இந்த காலகட்டத்தை தேடி வருங்க துளாராசிக்காரர்களுக்கு. அதே போல சனிக்கு வீடு கொடுத்த குரு பகவான் கோணத்துல ஒன்பதாம் இடத்துல வலுவா தனது சொந்த நட்சத்திரத்துல பயணம் செய்கிறார். அதுவும் ஒரு சிறப்பு. இப்ப துளாராசியில ஒரு பிள்ளைகள் இருக்கிறாங்க உங்க வீட்டில் அப்படின்னா தந்தையாருக்கு வெளிநாடு சார்ந்த விஷயத்துல முன்னேற்றம் கொடுக்கும். தந்தையார் கட்டாயம் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கொடுக்கும். அதே போல துளாராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல கிரகம் சஞ்சாரம் செய்வது, அதுவும் குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது, உங்கள் வாழ்க்கையில எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதாவது ஓடினவனுக்கு ஒன்பதுல குருமாங்க. அதாவது இன்னும் சொல்ல போனா ஒருவருக்கு மிகப்பெரிய கஷ்டம் இருக்கு, மிகப்பெரிய சிரமம் இருக்கு அப்படின்னா ஒன்பதாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைத்து மனசுல ஒரு சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும். அப்ப ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி வரையும் பாருங்க, குரு பகவான் தனது சொந்த நட்சத்திரத்துல ஒன்பதாம் இடத்துல பயணம் செய்வார். அப்ப இந்த காலங்களும் பாருங்க உங்களுக்கு திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், புது வேலை, வெளிநாடு யோகம், அசையாசொத்துல யோகம், சொந்த தொழிலில் பாருங்க முன்னேற்றம், வியாபாரத்தில் அதிர்ஷ்டம், இப்படி பாருங்க நிறைய அதிர்ஷ்டங்களை பார்க்க முடியும் குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல சொந்த நட்சத்திரத்துல பயணம் செய்வது. அதே போல ராகு பகவான் பாருங்க ஐந்தாம் இடத்துல தனது சொந்த நட்சத்திரத்துல பயணம் செய்கிறார். ஐந்தாம் இடம் புத்திஸ்தானம். கொஞ்சம் குழப்பம், ஒரு பதட்டம், ஒரு படபடப்பு இது இருக்கிற மாதிரி தெரியுங்க.
அதாவது ஒரு முடிவு எடுக்க போறீங்க அப்படின்னா அதுல ஒரு குழப்பம் இருக்கிற மாதிரி தெரியும். உங்களுக்கு ஆறாம் இடத்துல சனி இருப்பதனால பாருங்க, நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல பதினோராம் இடத்துல கேது இருக்கிறார். பாருங்க, லாபத்துக்கு குறைவு இருக்காது. வர ஜூன் ஒன்னாம் தேதி வரையும் உங்களுக்கு லாபஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். பாருங்க, கேதுங்கிறது எல்லா கிரகத்தை விட ஒரு வலிமையான கிரகம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப கேது பகவான் லாபஸ்தானத்தில் இருப்பதும் உங்களுக்கு லாபத்துக்கு குறைவு இருக்காது. உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வழக்கு இருந்தால் அது சாதகமாக முடியும். முக்கியமா நோய் சார்ந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளிவர முடியும். அப்ப பாருங்க, கேது பகவானும் பாருங்க உங்களுக்கு சாதகமான இடத்துல இருக்கிறார். ஆறாம் இடத்துல சனி பகவானும் சாதகமான இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதே போல குரு பகவானும் ஒன்பதாம் இடத்துல பாருங்க தன்னுடைய பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்வதும் ரொம்ப சிறப்புங்க. அப்ப வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு, கேது, குரு, சனி இந்த நாலு கிரகத்துல மூணு கிரகங்கள் சாதகமான இடத்துல சஞ்சாரம் செய்றாங்க. சனி தனக்கே குறித்தான ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது துலா ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம். அதே போல குரு பகவான் பாருங்க வலிமையான இடத்துல ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் செய்வதும் மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அதே போல கேது பகவானும் பாருங்க ராசிக்கு மூணு ஆறு பதினொன்னுல சஞ்சாரம் செய்வது மிகப்பெரிய சிறப்பு. அப்ப கேது பதினோராம் இடத்துல இருப்பதும் மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அப்ப துலா ராசிக்காரர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூனுக்குள்ள நீங்க எடுக்கக்கூடிய அத்தனை முடிவுகளிலும் பாருங்க அதிர்ஷ்டம் உண்டு. இந்த காலகட்டத்தை தவற விடாதீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எதிர்பார்த்தது எல்லாம் நடக்கும். உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பெற்ற பிள்ளைகளால் பாருங்க மகிழ்ச்சி அடைவீர்கள். நீண்டகால குழந்தை பாக்கியங்களால் உங்களுக்கு குழந்தை தரிக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். இப்படி நிறைய அதிர்ஷ்டங்களை வாழ்க்கையில தடையாக நின்ற அத்தனை காரியங்களும் ஜூன் மாதம் ஒன்னாம் தேதிக்குள்ள நடைபெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஏன் அப்படின்னா ஜூன் மாதம் ஒன்னாம் தேதி அன்று குரு பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு போறார். அப்ப குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுக்குள்ள வாழ்க்கையில ஏதாவது ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்காமல் பத்தாம் இடத்திற்கு செல்ல மாட்டார். அப்ப இந்த குரு பயிற்சி நடைபெறுவதற்குள்ள பாருங்க ஒரு சில மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல சனி பகவான் ஆறாம் இடத்துல இருப்பது எதிரிகள் தலைதெறிக்க ஓடுவாங்க. அதே போல எதிரிகள் பணம் உங்களுக்கு வந்து சேரும். எதிரிகள் கூட நண்பர்களாக மாறுவாங்க. நிலையான தொழில் பாக்கியம் கிடைக்கும். நிலையான உத்தியோகம் கிடைக்கும். டெம்பரவரியா வேலை பார்க்குறவங்களுக்கு பெர்மனண்டான வேலை கிடைக்கும். வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அதே போல வாழ்க்கையில தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகளை ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார். அப்ப சனி ஆறாம் இடத்துல இருப்பதும் மிகப்பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க துலா ராசிக்காரர்களுக்கு.
அப்ப துலா ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிற வரையுமே பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரையுமே பாருங்க, சனி பகவானால அதிர்ஷ்டம் உண்டுங்க துலா ராசிக்காரர்களுக்கு. ஆனா மே மாசம் இருபதாம் தேதி வரைக்கும் தனது சொந்த நட்சத்திரத்துல பயணிப்பது மிகப்பெரிய அதிர்ஷ்டங்க. சனிக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். இதனால நிறைய மாற்றங்கள், நிறைய அதிர்ஷ்டங்களை துளாராசிக்காரர்கள் மே மாசம் இருபதாம் தேதிக்குள்ள பார்க்க முடியும். மேலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்க பார்க்கணும் அப்படின்னா திரையில தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கு புதுசா ஏதாவது ஜாதகம் எழுதுனாலும் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களை இன்க்ளூடிங் கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.